மருந்தீஸ்வரர். மருந்தீஸ்வரர்.
99.
சரணம் சரணம் சரணம்.
நான் சொல்றத கவனிக்கிறியா நீ?
ஜெய கணபதியே சரணம். ஜெய கணபதியே சரணம். ஜெய கணபதியே சரணம் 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 சரணம். சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியம். திரை போட்டிருக்கா சுப்பிரமணியா. அது அம்பாள் வந்து மருந்தீஸ்வரர் பார்த்துட்டு தானே பார்க்கணும். அது திருவான்மியூர் கோவிலில் தியாகராஜாவுக்கு ஒரு சன்னதி இருக்குது, அருமையான சன்னதி. தியாகராஜா நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீ வா நித்தமும் பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்கும் இட்டு பூமாலை புனைந்து ஏற்றி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்துமாடி சங்கரா ஜெய போற்றி போற்றி என்றும் அலைபுணல் சேர் செஞ்சடையம் ஆதி என்னும் ஆரூரா ஆரூரா என்று அலரா இல்லை தியாகேசா ஆரூரா சரணம். ஆரூரா தியாகேசா. மருந்தீஸ்வரர் சன்னதி. மருந்தீஸ்வரா சரணம் சரணம். ஓம் நம சிவாய சிவாய நம. அங்கே வரிசை 63 இருக்கா, 63 இருக்கா. விநாயகர். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்க வாசகர் நால்வரும் இருக்கா சின்ன. மருந்தீஸ்வரா சரணம் சரணம் சரணம். ஓம் நம சிவாய சிவாய நம. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க.
ஏகம் திருத்தாண்டகம் திருடிகள் பிறப்பருக்கும் பிஞ்சகன் பண்பை வேறுவை புறத்தாக்கும் சேயவன் கொண்டே கரங்குவிவார் உள்மொழியும் கொன்றையும் சிறங்குவிவார் ஒன்றுக்கும் ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலடி போற்றி மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி சிவனடி சிந்தி அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி கோபுராணம் கோயவருக்கெல்லாம் கண்ணெல்லாம் கண்டு கொண்டாட்டவெளி என்பவர் கட்டாய எழிலார் கையிலிருந்து விண்ணெறிந்து மண்ணையும் திருத்தாய் விளம்புரியா. ஓம் நம சிவாய சிவாய. மருந்தீஸ்வரா சரணம் சரணம். தாயே வேறு வேடமும் ஒன்று ஈஸ்வரனும் ஞானமொழி தேசமும் ஒன்று போதும் முடியார்கள் வினை தீர்த்தமும் வாய்வேல் பங்கம் மாறுவரும் சிவர்கள் ஒருத்தம் ஒன்று வள்ளியை மனம் உணர வந்தவன் மாறுமுகமானவர் மெய்யர்கள் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாள். இது வந்து அருணகிரிநாதரும் வீரபாகுவும் உற்சவர் தான் இது வச்சு புனித்த புருவமும் செவ்வாயும் இருப்பும் மணித்த ஜடையும் பவளம் பால் வெந்நீரும் இழுத்த உடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே. மாநிலத்தே அப்பர்படி பெறவும் உலகலாம் உணர்ந்து ஓதற்குரியவன் உருளாவிய நீர்மலிவேணியின் மாலையில் சோதியன் அம்பலத்தாடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். இது வந்து சகஸ்ரலிங்கம். சகஸ்ரலிங்கம் அதெல்லாம் சகஸ்ரலிங்கம். துர்காதேவி சரணம், துர்காதேவி சரணம், துர்காதேவி சகஸ்ரலிங்கம். துர்காதேவி சரணம், துர்காதேவி சரணம், துர்காதேவி சரணம். காலபைரவா கேதாரீஸ்வரா சரணம் சரணம். ராமநாதேஸ்வரா சரணம், சுந்தரேஸ்வரா சரணம், அண்ணாமலை அம்மாளே சரணம், அருணாச்சலேஸ்வரா சரணம் சரணம். சரி. 63.
நாவில் புளியமர்ந்தனால் மறை அரங்கமுதற் கட்டிகை வல்லார்கள் நால்வருக்கும் அக்கிரந்த புறமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமும் ஆகி இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைவார் தொடக்கை வடிவான் தட்சிணாமூர்த்தி. 63. இப்படி வருது, இப்படிதான் வரணுமா? அது என்ன திருப்பி போகிறான்னு வச்சுக்க, என்ன ப்ராடக்ட் இது? வந்து மேலே கோபுர தரிசனம். வன்னி மரம், ஸ்தல விருட்சம் வன்னி மரம், வன்னி மேடைன்னு போட்டு நாகங்கள்லாம் பிரதிஷ்டம் இருக்காது. ஸ்தல விருட்சம் நிறையா. ஸ்தல விருட்சத்தில் வன்னி மரம் மேடையில் நிறைய நாகங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. நாலு பக்கத்துக்கும் மூலையில் நந்தி பகவான் அருள் பாலிச்சுட்டு இருக்கார். இதை சுற்றினாலே நாகதோஷங்கள்லாம் ஏதாவது இருந்ததுனாலும் போய்ட்டு சர்ப்ப தோஷங்கள் நாகதோஷங்கள் அதெல்லாம் இதை பிரதட்சணம் பண்ணினாலே போயிடும். அப்பேற்பட்ட ஸ்தல விருட்சம். இந்த பக்கம் பார்க்கணும். நாகதோஷம் சர்ப்பதோஷங்கள்லாம் இருந்தாலும் வேண்டிங்க. மேலே நம்ம திரிபுர சுந்தரியை பார்த்துட்டோம்னா கம்ப்ளீட் ஆகுது.
இதோ
முருகர் தர போற்றத்திலேயே இருக்கு முருகர். திரிபுர சுந்தரி சன்னதி. தாயாரே, திரிபுர சுந்தரி தாயாரே. சாத்திட்டா? ஏன் சாத்திருக்கு? ஆ, சாத்திருக்கு.
அலங்காரம் நடந்துட்டு இருக்கு. அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் நடந்திருக்கு.
நடந்துருக்கா? சரி சரி.
அலங்காரம் நடந்துருக்கு.
ஓ சரி, அதான் கதவு சாத்தியிருக்காங்க. சுந்தரி. அலங்காரம் நடந்துட்டு இருக்கு. திரிபுர சுந்தரி தரிசனம் கிடைக்கல. இது பிரதட்சணமாக போயிடலாம். கோயில் மூலவர் திரிபுர சுந்தரி. உற்சவ அம்மா. ஐயே திரிபுர சுந்தரி.